ஸ்ரீ கங்கை கொண்ட சோழபுரம் ராஜேந்திர சோழனால், ஸ்ரீலஸ்ரீ ராஜேந்திர சோழனால் கட்டப்பட்ட பிரம்மாண்டமான கங்கை கொண்ட சோழபுரம் பிரகதீஸ்வரர் திருக்கோயில். இந்த திருக்கோயிலில் விசேஷம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சந்திரனுடைய குளிர்ச்சியானது கருவறையில் இருக்கக்கூடிய சிவபெருமான் கிட்ட இருக்கும். ஸோ சிவபெருமானை தரிசிக்கும் பொழுது அந்த குளிர்ச்சியை நாம் வந்து உணர முடியும். ஸோ சில்லுன்னு இருக்கும். ஸோ நம்ம தஞ்சாவூர் உள்ளே போனீங்கன்னா உஷ்ணம் அதிகமாக இருக்கும். இங்கே சந்திரனுடைய குளிர்ச்சியானது ஸ்ரீ கங்கை கொண்ட சோழபுர பிரகதீஸ்வரர் திருக்கோயிலில் காணப்பெறுவோம். ஸோ அனைவரும் வந்து வணங்க வேண்டிய திருக்கோயில் ஸ்ரீ கங்கை கொண்ட சோழபுரம் நந்தி பகவான். நாளைய தினம் ஐப்பசி 5/11/2025 புதன்கிழமை அன்று டிகேஎஸ் கங்கை கொண்ட சோழபுரத்தில் சிவபெருமானுடைய அழைப்பினை ஏற்று அடியேன் டிகேஎஸ் கங்கை கொண்ட சோழபுரம்.